இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: திருக்குடும்பம் நம் குடும்பங்களின் முன்மாதிரி. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 41 முதல் 52 முடிய. அன்பார்ந்தவர்களே, நல்லதொரு குடும்பம் குட்டி திரு அவை, நல்லதொரு குடும்பம் கோவில், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், நல்லதொரு குடும்பம் மனித மாண்பை வளர்க்கும் பள்ளி. இயேசுமரி சூசை வாழ்ந்த குடும்பம் நம் குடும்பங்களுக்கெல்லாம் முன்மாதிரி. நல்ல குடும்பமாக, எடுத்துக்காட்டான குடும்பமாக, இறையாட்சி மதிப்பீடுகள் நிறைந்த குடும்பமாக திகழ்கிறது. கடவுள் மூவொரு இறைவனாக குடும்பமாக வாழ்கிறார். கடவுள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். நாசரேத்தில் வாழ்ந்த குடும்பம் எளிய குடும்பம். கடவுளே ஒரு குடும்பத்தை தேர்வு செய்து அதில் பிறக்கின்றார். விவேகானந்தரிடம் தனது மகன் நரேந்திரன் ஒரு கேள்வி கேட்கின்றார். அப்பா, எனக்காக என்ன தயாரித்து வைத்திருக்கின்றீர்கள்? தந்தை உடனே சொல்கிறார், போய் அதோ இருக்கிறதே அந்த கண்ணாடியில் பார் என்றார். அவன் பார்க்கின்றான். அறிவும் ஆற்றலும் உள்ள அழகான தோற்றம். ஆம், உன்னைத்தான் தயாரித்திருக்கிறேன். இயேசுமரி சூசை குடும்பத்திலே மரியாவும் யோசேப்பும் இயேசுவை கடவுளாக தயாரித்திருக்கின்றார்கள். நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய பிள்ளைகளை மிகவும் முன்மாதிரியாக உருவாக்க அழைக்கப்படுகிறோம். செல்வங்கள் சேர்ப்பதை விட, உயர்ந்த கட்டடங்கள் கட்டப்படுவதை விட, மனிதர்களை கட்டி எழுப்புவது, குழந்தைகளை உருவாக்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக, குடும்பத்திற்கே அழகும் பெருமையும் சேர்ப்பதாக அமைகிறது. திருக்குடும்ப திருவிழாவின் வரலாறை சற்று அறிய முன்வருவோம். பல நூற்று ஆண்டுகளாக திருக்குடும்ப திருவிழா தனிப்பட்ட ஒரு பக்தி முயற்சியாக துறவற சபைகளால் வளர்க்கப்பட்டு வந்தது. 1893ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களால் இத்திருவிழா திரு அவையின் வழிபாட்டு காலத்தில் இடம்பெற்றது. ஒரு சில ஆண்டுகளில் இத்திருவிழா திருவழிபாட்டிலிருந்து நீக்கப்பட்டது. 1921ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் பயஸ் அவர்களால் மீண்டும் திருவழிபாட்டு ஆண்டின் ஒரு அங்கமாக இணைக்கப்பட்டுள்ளது.
இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அப்போது நடந்து முடிந்திருந்த முதல் உலக போர் 1918ஆம் ஆண்டு முடிவுக்கு அந்த முதல் உலகப் போரினால் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்கள் சிதைக்கப்பட்டன. வீட்டு தலைவர்கள், மகன்கள் பலி கொடுத்த பல குடும்பங்கள் ஆழ்ந்த துயரத்தில் அவநம்பிக்கையில் மூழ்கின. அக்குடும்பங்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் தரும் வகையில் திருக்குடும்ப திருநாளை மீண்டும் அறிமுகப்படுத்தி குடும்பங்களை கட்டியெழுப்ப திரு அவை முயன்றது. 1962ஆம் ஆண்டு துவங்கி இரண்டாம் வத்திக்கான் பொதுச் சங்கத்தின் போது திருக்குடும்பத்தை பற்றிய எண்ணங்களை திரு அவை மீண்டும் புதுப்பித்தது. இதற்கு முக்கிய காரணம் 60களில் நிலவிய உலகின் நிலை. முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களால் கட்டடங்கள் பல சிதைந்தன. அதைவிட அதிகமாக குடும்பங்கள் சிதைந்திருந்தன. திருக்குடும்பத்தை முன்னிறுத்திய திரு அவை கிறிஸ்துமஸ் பெருவிழாவை தொடர்ந்து ஒரு ஞாயிறை திருக்குடும்ப திருவிழாவாக 1969ஆம் ஆண்டு அறிவித்தது. இன்றைய வாசகங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? முதல் வாசகம் அன்னாவின் ஜெபம். நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றார். மகன் சாமுவேலை பெற்றெடுக்கின்றார். அந்த கடவுளுக்கே காணிக்கையாக வழங்குகின்றார். நற்செய்தி வாசகத்தில் காணாமற் போன மகனை பெற்றோர் இணைந்து தேடுகின்றார்கள். மரியாவும் யோசேப்பும் கடைசியில் ஆலயத்தில் கண்டுகொள்கின்றார்கள். வியப்பும் ஏற்படுகிறது, பயமும் ஏற்படுகிறது. தங்கள் மகன் மறைநூல் அறிஞர்கள் நடுவே அமர்ந்து அவர்களுக்கு இணையாக சில கேள்விகளை எழுப்பியும் வாதங்கள் செய்து பதில்களை பெறுவதையும் பார்த்து ஆச்சரியமடைந்தன. அதே நேரத்தில் பயம் அவர்களிடம் இருந்தது. வயதுக்கு மீறிய அறிவுடன் செயல்படும் குழந்தைகளுக்கு பல்வேறு சவால்கள் உண்டு, நெருக்கடிகள் உண்டு. இதையும் நினைத்து பார்க்கின்றன. இரண்டாவது வாசகத்தில் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக அன்பை ஏற்று செயல்படுத்தப்பட வேண்டும். அன்பின்படி வாழ்கின்ற பொழுது அன்பு கட்டளைகளை நாம் சரியாக பிரதிபலிக்க முடியும். திருக்குடும்பத்திடமிருந்து நாம் பெற்றுள்ள முக்கியமான பண்புகள்: ஒன்று, இறை திருவுளத்திற்கு பணிந்து செயல்பட்டன. அன்னை மரியா கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்றவாறு நான் ஆண்டவர் அடிமை, உம் சொற்படி ஆகட்டும் என்று சொல்லி முழுமையாக தன்னை ஈடுபடுத்தினார். யோசேப்பை பொறுத்தவரையில் மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று தூதர் வழியாக கடவுளுடைய செய்தி வழங்கிய வேளையில் கடவுளுடைய திருவுளமாக ஏற்றுக்கொள்கின்றார். இறைமகன் இயேசும் இறை தந்தையுடைய திருவுளத்திற்கு ஏற்றவாறு செயல்படுகிறார். இரண்டாவது கருத்தாக துன்ப நேரத்தில் இணைந்து செயல்பட்டன. ஏரோது குழந்தையை கொல்ல தேடுகிறான் என்ற நிலையில் தாய் சேய் தந்தை இணைந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து இன்னொரு இடம் எகிப்துக்கு செல்கின்றன. இணைந்து பிரச்சனைகளை எல்லாம் கையாண்டு வாழ்விலே ஒரு தெளிவோடு செயல்பட்டன. மூன்றாவது, அன்பு, மன்னிப்பு, இரக்கம், எளிமை, தியாகம், நம்பிக்கை இவருடைய வாழ்விலே இடம்பெற்றன. அன்பை பிரதிபலித்தார்கள், மன்னிப்பை தாராளமாக வழங்கினார்கள். ஏழை எளியவர்கள் மேல் பரிவு கொண்டு தியாகத்தோடு செயல்பட்டார்கள். நான்காவது கருத்தாக ஜெபத்தில் இறைவனோடு ஒன்றித்து செயல்பட்டன. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் ஜெபத்திற்கு முதலிடம். குறிப்பாக இறைமகன் இயேசு ஜெபத்தோடு கடவுளுடைய அனுபவத்தை பெற்று செயல்பட்டன. ஆறாவது, பிறரன்பு பணிகளில் தங்களை கரைத்து கொண்டார்கள். சூழலுக்கு ஏற்றவாறு, தேவைக்கு ஏற்றவாறு பிறரன்பு பணிகளில் மிகவும் மகிழ்ச்சியோடு செயல்பட்டார்கள். நமது குடும்பங்களில் ஒரு மகனோ மகளோ பிறந்த பின்பு பெற்றோர் சில காரியங்கள் தியாகமாக செய்கின்றார்கள். அதே நேரத்தில் குழந்தை வளர வளர பல்வேறு தேவைகள் ஏற்படுகின்றன, பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதை பக்குவமாக எதிர்கொள்கின்றார்கள். இன்றைய குடும்பங்களில் பெற்றோர் பிள்ளைகளை புரிந்து கொள்ள மிகவும் கடினப்படுகிறார்கள். பெற்றோர்கள் வளர்ந்த வாழ்ந்த காலம் வேறு, இன்று பிள்ளைகள் வளர்கின்ற காலம் வேறு. இது கணனி காலம். கலாச்சாரமே பண்பாடும் வித்தியாசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோரின் அதிகாரங்களையும் முதியோரின் அறிவுரைகளையும் ஏற்க விரும்புவதில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் இறை திருவுளத்துக்கு ஏற்ப வாழ்கின்றேனா? பிரச்சனைகளை இணைந்து சந்தித்து சரியான தீர்வு பெறுகின்றேனா? திருக்குடும்பத்திடம் காணும் அன்பு, பொறுமை, பிறநலம், தாழ்ச்சி, மன்னிப்பு, நம்பிக்கை என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும், பிரச்சனைகளை இணைந்து சந்தித்து தீர்வு பெறவும், திரு குடும்பத்திடம் காண அன்பு, பொறுமை, பிறநலம் எங்களிடம் நிறைவாக காணப்படவும் உதவி செய்தருளும். ஆமீன்.